எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை
வெள்ளி மலை சிவபெருமானே உன் திருவடி போற்றி போற்றி.
அண்டர் நாயகனே, தொண்டர்குலத்தில் அமுது செய்ய பணித்துள்ளீர். அடியார்களும் திரு அமுது கொண்டு வந்துள்ளோம். வெள்ளியம்பலத்தரசே, திரு அமுது கொள்ள வேண்டும். அகரமாயினும் அந்தணர்க்கீனும் சிகரம் கோபுரம் ஆயிரம் செய்து முடித்தலும் பரமசிவ சக்தி முருகன் அடியார்களுக்கு அமுதளிப்பதற்கு நிகரில்லை. இறைவா, வெள்ளியம்பலத்தரசே, திரு அமுது கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசைக் கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. புலி மலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி போற்றி. பிடியதன் ஒரு குமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் வயல் வலிவலம் உறை இறையே. அன்கடம்பனை பெற்றவள் வங்கினான் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. விழிக்கு அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கு வழிபட நெஞ்சுண்டு எமக்கும் அவழி கிடைக்க வழிக்கே சுழன்று வெண் பாவங்களே செய்து வானர குழிக்கு அளந்தும் அயவர் தம்மோடு என்ன இனியே. மறை உடையாய் தோள் முனையாய் மார்சடை மேல் வளரும் பிறை உடையாய் பிஞ்சகனே என்றுனை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையார் நெடுங்களமே அவனே. பேருதோலே வங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரோ திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து உள்ளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரோ நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
இடறினும் தளரினும் எனதொரு நோய் துடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மீடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே, அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரனே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் பூமிசை என் அன்பு பாலிக்குமாறு கண்டேன் புறா இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. ஓசை ஒலி எல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடி என் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற் சோதியே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளால் எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள்துறையுள் அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து வல்வினைகள் வார்வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கருளியவார் யார் பெறுவார் அச்சோவே. மன்னுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் முக்கல் புரிந்து பின்னை விரைவேற்க நெறி தந்த வித்தற்கு பல்லாண்டு கூறுதுமே. சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடொப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்து அன்று பொன்னொளி மின்னும் தவள சடைமுடி தாமரையானே. பிறந்து மொழி பயின்று விண்ணெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். இறந்துகளும் விஞ்ஞான கண்டத்து வானோர் பெருமானே எஞ்ஞான்று தீர்ப்பது என்னிடரே. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாய் பெண்ணுமாய் ஆணுமாய் போதியாய் நிற்கும் தில்லை பொதுநிலம் போற்றி போற்றி.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமதில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இருகாலம் தோன்றும், முருகா என்று ஓதுவாருமே. தாதாவை போலே தயவு கொடுப்பவள் வேதாகமத்தில் விஞ்ஞானமே பொருள்.
ஆதார சக்தி அரிய மனோன்மணி மாதாவை நெஞ்சினில் வைத்து வாழ்த்தி வணங்குவோமே. வேற்றாய் விண்ணாய் நின்றாய் போற்றி, மீளாமை ஆளுமை கொன்றாய் போற்றி, ஓற்றாய் உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாய் அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால் வேதமானாய் போற்றி, காற்றாய் எங்கும்
கலந்தாய் போற்றி. மரகத குன்று மேல் வெள்ளிமலைக்கரசாய் வீற்றிருக்கும் சிவபுரத்தரசே, உம்மால் காத்தும் படைத்தும் அழித்தும் ரட்சித்தும் இருக்கின்ற இருக்கின்ற எல்லா உயிர்களையும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் தந்தருள வேண்டும். இறைவா, இன்று உன்னை காண வந்திருக்கும் அடியார்கள் அவர்கள் வேண்டும் நல்வரங்களை எல்லாம் தந்தருள வேண்டும். இறைவா, நீர் படைத்த வையகம் நீடுக, மாமலை மன்னுக, நீ விரும்பி அன்பர்தம் விளங்குக, சைவ நினைவுதான் தழைத்தோங்குக, தெய்வ வெண்திருநீர் சிறக்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவா தில்லையம்பலம். மதியும் தலைவாரவும் சரீரத்தனியும் தலைவா சரணம். வண்ணாரிசையும் வகைமான் குரலும் வட செஞ்ச விநாயகனே சரணம். பெண்ணாய் உமையும் ஆனாய் நீயும் பிணையும் திருமேனியனே சரணம். விண்ணாடவரும் மன்னவரும் பணியும் வெள்ளியங்கிரி மலை நாயகனே சரணம் சரணம் சரணம்.
நம சிவாய.
நம சிவாய.
நம சிவாய.
நம சிவாய.
நம சிவாய.
நம சிவாய. இன்னும் கொஞ்சம் அப்படியே இருங்க.